வணக்கம் அன்பு நண்பர்களே. அண்ணாமலைக்கு ஜாக்பாட். annamalai வலையில சிக்கின எடப்பாடி பழனிசாமி. என்னதான் நடக்குது தமிழக அரசியல் களத்துலங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழக பாஜக தலைவருடைய பதவி காலம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. பாஜகவில் புதிய தலைவர் யாரு அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்பு கொஞ்ச நாட்களாகவே தொடர்ந்து பேசு பொருளாகவே இருந்துட்டு இருக்கு. ஏங்க புதிய தலைவரை நியமிக்கணும், அண்ணாமலையே ஏற்கனவே ரொம்ப சிறப்பாக தானே செயல்படுறாரு அப்படின்னு பேசுறவங்க ஒரு பக்கம். அதுக்கு அவங்க வலு சேர்க்கிற விதமாக காட்டக்கூடிய ஒரு மிக முக்கியமான புள்ளிவரம் 2024ஆம் ஆண்டினுடைய தேர்தல் முடிவுகளுடைய அடிப்படையிலே நீங்க பார்த்தீங்கன்னா தமிழக பாஜகவுடைய வாக்கு சதவீதம், பாஜக உருவாக்கி வைத்திருந்த அந்த கூட்டணிக்கு ஒட்டுமொத்தமாக 18% வாக்குப்பதிவு, அதே நேரத்தில் பாஜக தனித்தே ஒரு 11% ஓட்டு எடுத்திருந்தாங்க. இதை மையப்படுத்தி தான், இதை காட்டி தான் அண்ணாமலையினுடைய காலம் தமிழக பாஜகவுடைய எழுச்சி காலம் அப்படின்னு பேசுறவங்க ஒரு பக்கம். அதிமுகவோட மட்டும் அவர் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் politics பண்ணியிருக்கலாங்க. கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்கா இல்லையா? அந்த கூட்டணி தர்மத்தை மீறி அவர் டைம்ஸ் ஆஃப் இந்தியா கொடுத்த பேட்டியில ஜெயலலிதா அவர்களையே ஊழல்வாதின்னு பேச ஆரம்பிச்சாரு. இப்படி பல்வேறு வகையான சர்ச்சைகளும் சிக்கல்களும் அவரை சுத்தி எழுந்துச்சுங்க. ஒருவேளை அதிமுகவும் தமிழக பாஜகவும் சேர்ந்து தேர்தலை சந்திச்சிருப்பாங்கன்னா குறைந்தபட்சம் 10 முதல் 15 சீட்டுகள் வரைக்கும் கைப்பற்றியிருப்பாங்க. அதிமுகவுக்கும் சரி தமிழக பாஜகவுக்கும் சரி மத்தியில அமைச்சர் பதவியே கிடைச்சிருப்பாங்க அப்படின்னு பேசுறவங்க இன்னொரு பக்கம். எது எப்படியா இருந்தாலும் தமிழக பாஜகல அண்ணாமலையினுடைய பதவிக்காலம் முடிந்து விட்டது. அப்ப புதிய மாநில தலைவரை நியமிக்கணும். இந்த நேரத்துல தான் தலைமை மிக முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நமக்கு சட்டமன்றத்துல பிரதிநிதித்துவம் வேணும். இப்பதான் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கூட ஜெயிக்க முடியல. மீண்டும் சட்டமன்ற பிரதிநிதித்துவம் வேண்டும்னா அதிமுகவோட அணி சேர்ந்தாதான் அது சாத்தியம். அப்ப அதிமுகவோட அணி சேரணும் அப்படின்னா அதிமுகவுக்கு இணக்கமா இருக்கக்கூடிய, நெருக்கமா இருக்கக்கூடிய, அதிமுக விரும்பக்கூடிய ஒரு தலைவர் வந்தாதான் அது சாத்தியம். அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் இடையில பயங்கரமா முட்டல் மோதல் இருக்கு. இதுக்கு இன்னொரு வகையான பின்னணி இருக்கு. ஜெயலலிதா அவர்களை விமர்சிக்கிறதோ அண்ணா அவர்களை பற்றி விமர்சிக்கிறதோ மட்டுமே annamalai மீதான கோபமா அதிமுகவுக்கு இருக்கிறதுக்கு காரணம் இல்லை. நல்லா உள்வாங்கிக்கணும். அதாவது தமிழக அரசியல் களத்துல கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் பதவியை கைப்பற்றார், முன்னாள் முதல்வராகவும் இருக்கார். அதே கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் annamalai. ரெண்டு பேருமே ஒரே மண்டலத்தையும் சேர்ந்தவங்க. ஸோ ரெண்டு பேருக்கு இடையில இயல்பாகவே ஒரு ஈகோ கிளாஸ் ஆகுது. அந்த ஈகோவினுடைய உச்சம் தான் இவர் எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து annamalai டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அதெல்லாம் தலைமை கவனத்திற்கு தொடர்ச்சியா போயிருக்கு. அதிமுக annamalai இல்லாத தமிழக பாஜக வந்தா ஒருவேளை நம்ம பக்கம் அணி சேரலாம் அப்படின்னு பேசுறவங்களும் இருக்காங்க. இதற்கிடையில அது வரும்போது கூட்டணி வந்துக்கலாங்க, அதிமுக அது வரைக்கும் நம்ம அடிச்சு அடிச்சு நம்ம கூட சேர்க்கறதுக்கான காய் நகர்த்தல்களை பண்ணுவோம்னு சொல்லி சில காய் நகர்த்தல்களை பாஜக தரப்பு பண்றதாகவும் சொல்லப்படுது. அதுல ஒண்ணுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவர்களுடைய இல்லங்கள்ல நடக்கக்கூடிய அமலாக்கத்துறை சோதனை, வருமான வரித்துறை சோதனை. ஸோ இப்படியெல்லாம் காலம் போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தான் annamalai தன்னுடைய மாநில தலைவர் பதவி காலம் முடிஞ்சிருக்க நேரத்துல அமித்ஷாவுக்கு இவர் மேல கடுமையான அதிருப்தி இருக்கு. அமித்ஷாவை பார்க்கறதுக்கு டெல்லிக்கே போய் முகாமிட்டு இருந்த போது கூட அமித்ஷா அண்ணாமலையை சந்திக்க நேரம் ஒதுக்காம இருந்ததாகவும் சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல அண்ணாமலை என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறார். அதனை பயன்படுத்தி தான் அந்த நேரத்தில் தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவி ஒரு கல்லூரியினுடைய வளாகத்திலேயே கொடுமையான முறையில் பலாத்காரம் செய்யப்படுறார். அதுல திமுகவுக்கு நெருக்கமான ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்படுறார். இந்த நேரத்துல தன்னை தலைமையினுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்காக தன்னைத்தானே சவுக்கால் அடிச்சுக்கிறது, செருப்பு போடாம நடக்கிறதுன்னு அண்ணாமலை நிறைய பிரயத்தனம்லாம் செய்கிறார். ஆனா இது எதுவுமே தலைமையினுடைய கவனத்தை ஈர்க்க முடியல. அந்த நேரத்துல தான் அண்ணாமலை ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். ஏற்கனவே அதிமுகவுக்கு நெருக்கமானவருடைய இல்லங்கள்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நெருக்கமான இல்லங்கள்ல ஐடி ரைடும் அமலாக்கத்துறை ரைடும் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல அதுல இருந்து எப்படா தப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமியினுடைய தரப்பு பாஜக தலைமையை அணுகி சில சமரச பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முயற்சிகள் எடுத்தாங்க. அந்த முயற்சியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த முறை வேற யாரையும் நம்பாம தன்னோட சொந்த மகன் மிதுனை அனுப்பி வைக்கிறார். மிதுன் டெல்லியில முகாமிட்டிருக்கார். இதை ஸ்மெல் பண்ணுன அண்ணாமலை நேரடியா போய் உங்களுக்கு அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கோ மோடிஜி அவர்களை சந்திக்கிறதுக்கோ நான் ஏற்பாடு பண்ணி தரேன், அதற்கான பின்காயிலிருந்து நான் இயக்கிறேன், பழைய கழிதல்லாம் இருக்கு தமிழ்ல, ஸோ அது மாதிரி நம்ம பழைய பகைகளெல்லாம் மறந்துடுவோம், நம்ம ரெண்டு பேருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க, அதே ஒரே ஊரை சேர்ந்தவங்க, ஒரே மண்டலத்தை சேர்ந்தவங்க, நமக்குள்ள இணக்கமா இருப்போம், நமக்குள்ள பாசமா இருப்போம், நமக்குள்ள பரிவா இருப்போம் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகள்லாம் பேசி மிதுன் அவர் வளைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மிதுன் வந்து இதுக்கு ஒரு கட்டத்துல ஃபோன் போட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்புல கேட்டப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தரப்பு என்ன சொல்லிச்சான்னா, நமக்கு கதை நடக்கணும், யார் இடிச்சா என்ன, ஒரு வீட்டை இடிக்கணும், போறவங்கலாம் ஆளுக்கு ஒரு தட்டு தட்டினா தட்டிட்டு போட்டுமே, அது மாதிரி தான் இந்த விஷயம், யார் மூலமாவது நீங்க போய் அமித்ஷாவை அப்ரோச் பண்ணி ரெய்டுகள் நின்றுச்சுன்னா போதும் அப்படிங்கிற ஸ்டாண்ட் எடுத்ததா சொல்லப்படுது. அந்த சூழல்ல தான் மிதுன் அவர்கள் அண்ணாமலையோட சேர்ந்தே அமித்ஷாவை பார்க்கறதுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டுச்சான். அப்ப அவர் மீண்டும் மீண்டும் அதிமுக எல்லா நான் தான் கூட்டணி பிளவுக்கு காரணம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, ஆனா பாருங்க அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மகனையே நான் தான் கூட்டிட்டு வந்திருக்கேன், ஸோ இது வந்து மீண்டும் கூட்டணி அமைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு, எனக்கு மாநில தலைவர் பதவியை மட்டும் திருப்பி தாங்க, வேற எந்த டிமாண்டும் இல்லை அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லப்படுது. ஏற்கனவே இந்த ரேஸ்ல வானதி சீனிவாசன் தொடங்கி பேராசிரியர் ராம சீனிவாசன் வரைக்கும் நயினார் நாகேந்திரன் உட்பட பல பேருடைய பெயர் பட்டியலில் இருந்துச்சு, தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட இந்த 4 பேருக்கு இடையில போட்டி இருந்துச்சு. இப்போ பல பேரும் இந்த சம்பவத்துக்கு பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கி இருக்கக்கூடிய நிலையில இப்போ யுத்த களம் என்பது அண்ணாமலை விசஸ் நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிறத தான் இப்போ சுருங்கி இருக்கு. அண்ணாமலையை பொறுத்தவரை அதிமுகவோட எனக்கு எந்த பிணக்கமும் இல்லை, மீண்டும் நான் அணி சேர்றதுக்கும் அவங்களோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கும் தயாரா இருக்கேன் அப்படிங்கிற சமீட்சையை தலைமைக்கு காட்டியிருக்காங்க. அப்போ அமித்ஷா தரப்புல இருந்து அதிமுக பாஜக கூட்டணி சாத்தியமா அப்படின்னு அதிமுக தரப்புலேயே கேட்டிருக்காங்க. நீங்க இறங்கி வர்றீங்களே, கூட்டணிக்கு வந்துறீங்களா அப்படின்னு கேட்டோம். இல்ல, நாங்க தமிழக வெற்றி கழகத்துல பேசிக்கிட்டு இருக்கோம், ஒரு 3 மாதம் அவகாசம் கொடுங்க, தாவேக்காவோட சேர்ந்தே நாங்க உங்களோட வர்றோம் அப்படின்னு ஒரு புதிய சாக்கு கொடுத்தாங்களாம். ஆனா தவெக ஒரு பக்கம் பாசிசத்தை எதிர்க்கிறோம், பாசிச பாஜகன்னு வார்த்தையெல்லாம் தோறும் பேசிட்டு இங்க கூட கவர்னருடைய தேநீர் விருந்துல கூட அதிமுக போய் சிரிச்ச முகத்தோட கலந்துக்கிறாங்க. அவர்களுக்கு அதிமுக பாஜக என்கிற ஒரு பிணக்கம் இருக்கும். ஆனால் வந்து அந்த இணக்கத்தை வந்து விஜய் அப்படி காட்டப் போகிறாரா முடியாது என்பதாகத்தான் சூழல் இருக்கு. ஸோ அதிமுகவுடைய ஸ்டாண்ட் எப்படி இருக்கும்னா, தமிழக வெற்றி கழகத்தை கூடியவரை தங்கள் அணிக்கு சேர்ப்பதற்கான முயற்சிகளை எடுப்பார்கள். அதில் ஒருவேளை தோல்வி அடைந்து விட்டால் அவர்களுடைய இலக்கு என்று சொல்வது தமிழக பாஜகவை நோக்கி இருக்கலாம். இதற்கிடையில் ஆதவ் அர்ஜுனாவை அதிமுகவுக்குள் அதிகாரப்பூர்வமாக இணைப்பதற்கான பணிகளும் தொடங்கப்பட்டிருக்கு. அதிமுகவுடைய தேர்தல் வியூகங்களை வகுப்பதற்கான பொறுப்பும் ஆதவ் அர்ஜுனாவிடம் தான் வழங்கப்பட்டிருக்கு. இதுக்காக 240 கோடி ரூபாய் ஆதவ் அர்ஜுனா தரப்புக்கு பேசப்பட்டிருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா இன்னொரு பக்கத்தில் தன்னுடைய ஸ்ட்ராட்டஜி கம்பெனி மூலமா, அதாவது வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கக்கூடிய அமைப்பு மூலமா 234 தொகுதிகளிலும் வேலை செய்வதற்கான தன்னார்வலர்களை அவர் நியமித்துக் கொண்டிருக்கிறார் இன்னொரு பக்கத்தில். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவில் அண்மையில் புதிதாக ஒரு அணி உருவானுச்சு. அந்த அணியினுடைய பெயர் விளையாட்டு மேம்பாட்டு அணி. அந்த அணியினுடைய மாநில செயலாளராக ஆதவ் அர்ஜுனா நியமிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா மாநில செயலாளர் அந்த அணிக்கு நியமிக்கப்பட்டார்னா சொந்த கட்சிக்கு காசு வாங்கிட்டு வேலை பார்க்குறியாடா அப்படின்னு கேட்கக்கூடிய காலமும் வரலாம். இது எப்படி வேண்டுமானாலும் அரசியலில் நடக்கலாம், பார்க்கலாம் காலமும் சூழலும் எப்படி மாறப்போகிறது என்று. இப்போதைய ரேஸில் தமிழக பாஜக தலைவர் பதவியில annamalai கொஞ்சம் பின்தங்கி இருந்தவர் இப்பொழுது முன்வரிசையில் வந்து நானும் இருக்கேன் என்று இருக்கிறார். அதிமுகவுடைய தோளில் ஏறி நின்று சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் வாங்கிவிட்ட பாஜக இப்பொழுது பாஜக மாநில தலைவருக்கு நியமனத்திலும் தன்னுடைய தோளையே கொடுத்திருக்கிறது. பார்க்கலாம், காலமும் நேரமும் இனி வரும் நாட்களை தீர்மானிக்கும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.